எவ்ரிஒன், இன்னைக்கு மூலிகையில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான மூலிகை வந்து நொச்சி இலை, சரிங்களா? இந்த நொச்சி இலையை பார்க்குறதுக்கு முன்னாடி URTI அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. Upper respiratory tract infection. Upper respiratory tract இன்ஃபெக்ஷன்னா இந்த மேல் சுவாச குழாயில் இருக்கக்கூடிய தொண்டை, மூக்கு, குரல்வளை, சைனஸ், மூச்சுக்குழாய் இந்த பகுதிகளில் ஏதாவது வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்று ஏற்பட்டிருக்கதான் இந்த மருத்துவத்துறையில் வந்து URTIன்னு சொல்லுவாங்க, upper respiratory tract infection. So இந்த மாதிரி குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த நொச்சி இலை வந்து மிக சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, இருமல், தொண்டை எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து இந்த நீங்கள் நொச்சி இலையோட கஷாயத்தை நீங்கள் குடிக்கலாம், சரிங்களா? ஸோ இது சம்மந்தமாக நொச்சி இலையோட சேர்த்து ஆடாதொடை, தூதுவளை, முசுமுசுக்கை, நிலவேம்பு, கண்டங்கத்திரி இந்த மாதிரி கூடுதல் மூலிகைகளை சேர்த்து நீங்கள் கஷாயமாக காய்ச்சி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். இது வேறு என்னென்ன மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அந்த நொச்சி இலைன்னா, இது வந்து நல்லெண்ணெயிலோ எண்ணெயில் காய்ச்சி ஒரு குறிப்பிட்ட அளவு மூட்டு வலி, அந்த கீழ்வாதம், சரிங்களா, தசையில் ஏதாவது ஒரு கொஞ்சம் வலி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த நொச்சி இலையை பயன்படுத்தலாம். ஸோ இது மாதிரி இந்த நொச்சி இலையில் வந்து நிறையா சிறப்பம்சங்கள் இருக்குது, வேறு வேறு மூலிகைகளோடு சேர்ந்து பயன்படுத்தும் பொழுது. ஸோ நன்றி, நன்றி.